பண்ணும்போது மட்டும் உணரக்கூடாது. love பண்ணி கல்யாணம் பண்ணி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட காதல் வந்து 15 வருஷம் ஆயிடுச்சு. அது என்னால் ஆனது ஒரு சின்ன gift. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், நான் இந்த மாதிரி சோக்கர் போட்டிருக்கேன், இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நான் இது மாதிரிலாம் சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பண்ணும்போது
ஃபஸ்ட்டு பூ.
என் ஹஸ்பண்டுக்காக வேலன்டைன் டே வர்றதுனால ஃபேஸ் வாஷ், இது வந்து ஒரு நியூவாக ஒரு ஃபேஸ் வாஷ் வந்து ஆஃபரில் இருந்தது, அதனால் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா வேலட். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்ஸ் வந்து தொலைச்சிட்டாரு, எங்கேயோ மிஸ் ஆகிடுச்சு. அதில் ஏடிஎம் கார்டு எல்லாமே இருந்தது, அப்படியே போயிடுச்சு. இருந்தாலும் ஒரு 1 மந்த்தாக வந்து இல்லாததான் வந்து போயிட்டுருக்காரு. எப்படின்னா வந்து வேலட் இல்லாமல் தான் பேக்கெட்டில் மட்டும் வச்சுக்கிறாரு. இது கட் பண்ணுறேன், இங்கே ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணு. அதனால் இப்போ தான் வந்தது, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் இப்போ நான் கொடுக்க மாட்டேன், கம்மிங் 14 தான் கொடுப்பேன். இருந்தாலும் அது இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அது ஓப்பன் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஓகே, என் பொண்ணு தான் ஓப்பன் பண்ணுறாங்க. இவங்களுக்கெல்லாம் தெரியும் நான் வாங்கிட்டேன்னு. இந்த பிராண்டு தான். இது வந்து 1000 ருபீஸ்க்குள்ளே தாங்க, ரொம்ப அதிகமான காஸ்ட்லியானதெல்லாம் இல்லை, ஒரு 1000 ருபீஸ்க்குள்ளே தான்.
வந்து பார்க்கணும்.
ஓப்பன் பண்ணு. ஓகே,
வா, சூப்பரா இருக்கு.
அதே மாதிரியே இருக்குது, நல்லாயிருக்கு. இதுதாங்க இந்த வேலட் தான் வந்து நான் வாங்கியிருக்கேன். நல்லாயிருக்கு, நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா பிராண்டட் தாங்க. இந்த பிராண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஷர்ட்டு கூட வரும்னு நினைக்கிறேன். ஷர்ட் வரும், அப்புறமா பெல்ட் வரும், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதனால் இதை வந்து நான் வாங்கியிருக்கேன். ஆனால் இது வந்து கம்மிங் 14th தான் வந்து நான் வந்து அவர்கிட்ட கொடுப்பேன். இப்போது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 11th வந்து வந்துருச்சு. இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு எத்தனை நாள் இருக்குது, இன்னும் ஒரு 3 டேஸ் வச்சுருந்து அப்புறமா கொடுத்துருவேங்க. இது மாதிரி நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டுக்கு gift பண்ணலாம். லவ்வர்ஸ் டேக்கு லவ்வர் தான், காதலர்கள் தான் gift பண்ணிக்கணும்லாம் கிடையாதுங்க. நம்ம வந்து love எப்படி சொல்கிறது, லவ்ன்றது வந்து எப்போவுமே கல்யாணம் பண்ணாலும் கூட நம்ம love பண்ணலாம். அதே மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் வாங்கி கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ், நமக்காக உழைச்சி நம்மளை வந்து குடும்பத்தை ரன் பண்ணுறாங்க, அவங்களுக்கு ஒரு இம்ப்ரெஸிங் சும்மா ஒரு சின்ன gift கொடுக்கும்போது ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும் இல்லையா? அதனால தான் நான் இதை வாங்கியிருக்கேன். இது வந்து ஒரு நியூ பிராண்டு தான். இதை வாங்கணும்னு சொல்லி அவரும் ஆக்டிவ் கார்டு போட்டார். அது அப்புறமா வந்து கேன்சல் பண்ணிட்டோம். அப்புறம் நானும் ஒரு டைம் போட்டேன், வெளியில் இருக்கும்போது வாங்கலை, கேன்சல் பண்ணிட்டேன். இது வந்து போட்டு அது வந்தது அவருக்கே தெரியாது, நான் வாங்கி வச்சுருக்கேன். இது நானே தாங்க பே பண்ணி வாங்கி வச்சுருக்கேன். என்னுடைய அமௌண்ட்டில் நான் வந்து வாங்கி வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். நீங்களும் இதே மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட்ஸ்லாம் இந்த வீடியோ பார்க்கும்போது லவர்ஸ் டே கொடுக்கணும்னு கிடையாது, எந்த நாள் வேணாலும் நம்ம gift பண்ணலாம். இதெல்லாம் ஒரு சின்ன அன்பான ஒரு அன்பளிப்பாக கொடுக்கும்போது வாழ்க்கை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக போகும். அதனால் நான் என்னால் முடிஞ்சதை வாங்கி வச்சுருக்கேன். அவ்வளோதான். நான் கொடுக்குற அன்னைக்கு இந்த வீடியோ நான் வந்து எடுக்கிறேன்.
அண்ணா, நீ தான் சொன்ன.
கல்லூரி படத்துல ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா? ஏன் நீங்க சொல்றதுன்ற மாதிரிலாம் இருக்கு.
சரி சொல்ல, நான் ஆய் மட்டும் சொல்கிறேன்.
Hi friends, welcome to Sangavi Samayal. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோலாம் எதுவும் கிடையாது. Happy Valentine Day. இன்னைக்கு எல்லாருக்கும் வந்து உலக காதலர் தின நல்வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். காதல்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அது வந்து love பண்ணும்போது மட்டும் உணரக்கூடாது. love பண்ணி கல்யாணம் பண்ணி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட காதல் வந்து 15 வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் இவ்வளோ நாட்கள் நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கு அந்த அன்பு, பாசம், காதல், love எல்லாமே ஒன்று தான். அது அப்பா அம்மாவையும் love பண்ணலாம், நம்ம குழந்தைங்களையும் love பண்ணலாம், அண்ணன் தம்பிங்களையும் love பண்ணலாம். ஆனால் அதோடைய பாசம் லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகுமே கண்டி ஒரு மனிதருக்கு தேவையானது அன்பு வந்து ரொம்ப பிரதானமான ஒரு விஷயம். அது இன்னைக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா எப்போவுமே வந்து வேலன்டைன் டே எப்போவுமே வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். எங்களது love அண்ட் அரேஞ்ச் மேரேஜ் தான். இன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு டென்ஷனில் நின்றுட்டு இருக்காருல்ல, ஒரு என்னால் ஆனது ஒரு சின்ன கிஃப்ட்டு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், நான் இந்த மாதிரி சோக்கார் போட்டிருக்கேன், இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இது மாதிரிலாம் யூஸ் பண்ணதே இல்லை. இந்த கவரிங்கில் வர்றது, இந்த விற்கிறது அதெல்லாம் போட்டதே கிடையாது. இதை ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு நான் ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கேன். அது சின்ன கிஃப்ட்டு தான், ரொம்ப எக்ஸ்பென்சிவான இதுவெல்லாம் கிடையாது. இப்போ அதை நான் கொடுக்க போகிறேன். இதுங்க நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். கண்ணமுடு.
கண்ணை மூடணுமா?
உங்களுக்கு தெரியும், நான் வந்து இது வந்து கொரியர் வந்தப்பயே வந்து வீடியோ எடுத்திருக்கிறேன். அது உங்களுக்கு தெரியும், ஆனால் இவருக்கு தெரியாது. அவர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாருன்னு பார்ப்போம். என்னவா இருக்கும்?
இன்னும் இருக்கும், வாட்சாக இருக்கும்.
அப்பா இல்லை, டெய்லி பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான்.
துணி சோப்பா?
துணி சோப்புலாம் கிடையாது. இதெல்லாம் சும்மா புதுசா இருக்குங்க. ஒரு சும்மா இதெல்லாம் ஒரு மெமரி கிரியேட் பண்றதுக்காக தான் நான் எடுக்கிறேன். இதெல்லாம் ஒரு இதுவா நினைச்சுக்காதீங்க. காதலை எதிர்க்கிறவங்களும் நிறைய இருப்பாங்க. காதல்ன்றது நம்ம வாழ்க்கையில அன்றாட நம்ம வந்து எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இந்த அன்புலாம் வெளிப்படும் போது தான் அந்த டிராவல் வந்து இன்னும் நல்லா சுவாரஸ்யமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அது அந்த அன்பு வெளிப்பாடு தான் காதல், வேற எதுவுமே கிடையாது. காதல்ன்றது லவ்வர்ஸ்லாம் பண்றக்கூடிய காதல் தான் காதல் கிடையாது. காதல் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லாக நம்ம லைஃப்பை வந்து எண்டு வரையும் நம்மளுடைய ஆயுள் காலம் முடிகிற வரையும் கொண்டு போகிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம பண்ணும்போது நம்ம ட்ராவல் வந்து போர் அடிக்காமல் நல்லா இருக்கும். நம்மள மாதிரி எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெலாம், அதுவும் இஎம்ஐ லைஃப்பில் வாழ்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தையும் எல்லாத்தையுமே இழந்துட்டு தான் நாங்கள் வாழ்கிறோம். இருந்தாலும் அது இன்னமும் சுவாரஸ்யமாக படுத்துறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் செய்யும்போது நமக்கு வந்து எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லடா, நான் இவன் கூட தான் வாழ்வேன்ற ஒரு நமக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். அவங்களுக்கும் அதே மாதிரி தான் இருக்கணும். அதுக்கானது கிஃப்ட் தான் கொடுக்கணுமாலாம் கிடையாது. உங்களுடைய அன்பை வந்து எந்த விதத்தில் உங்களால் பரிமாறிக்க முடியுமோ அதெல்லாம் வந்து, ஆனால் அன்புன்றது உண்மையாகவும் ட்ரூவாக இருக்கணும். அது love, பாசம், காதல் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் நீண்ட ஆயுளுடன் நீடிக்கும். ஓகே, நான் வளவலன்னு பேசிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ கிஃப்ட் கொடுப்போம்.
என்ன கிஃப்ட்டு?
நாங்கள் கட் பண்ணி பார்த்துட்டோம், அது அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தெரியும்.
நேற்று கூட உன் பொண்ணு வாய் விட்டா, நம்ம பேசிக்கிட்டே இருக்கும்போதே. நான் திட்டுன ஞாபகம் இருக்கா?
ஆ சொல்லுங்க.
எதுனா ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்க, சும்மா இரு, வெளில போம் பாப்பான்னு சொன்னல.
Wow, super.
ஐயோ சர்ப்ரைஸ் ஆகிட்டாராம். நடிப்பு அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, வேலைட் தாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது வந்து 3 டேஸ் ஆச்சு. இது ரெண்டுமே வந்து இது ஒரு சின்ன திங்ஸ் தான்.
நல்லா இருக்கு.
நம்ம வந்து பெரிய வந்து நகை வாங்கி தரணும், பெரிய பெரிய பொருள்லாம் வாங்கி தரணும்னு அவசியமே கிடையாது. நானும் அதை எதிர்பார்த்தேன், அப்படியே எதிர்பார்த்துருக்கேன்னா ஒரு புடவை.
அப்படிலாம் இல்லை. என் ஒய்ஃப் எதுவுமே கேட்டது கிடையாது என்கிட்ட.
நீங்கள் இங்கே என்கிட்ட பேசுகிற மாதிரி பேசாதீங்க, சத்தமாக பேசுங்க.
என் ஒய்ஃப் என்கிட்ட எதுவுமே கேட்டது கிடையாது.
அது மாதிரிலாம் எதிர்பார்ப்பெல்லாம் இல்லைங்க. எனக்கு உண்மையான அன்பு இருந்தாலே போதும். அதுதான் நம்ம வாழ்க்கையை வந்து சுவாரஸ்யமாக்கும். போர் அடிக்காமல் லைஃப் லாங் வந்து நல்லா சூப்பராக வாழலாம்.
நல்லா இருக்கு.
வேலைக்கு தான் கொடுத்துருக்குறேன். ஐயோ காசு எடுத்துறாளே, சரி அப்புறம் வச்சு கொடுக்குறேன். நான் எப்போவுமே பர்ஸ் வாங்கினேன்னா எப்போவுமே நான் தாங்க காசு வச்சு கொடுப்பேன், அவர் வைக்க மாட்டார். நான் எப்போவுமே வந்து வச்சு சாமிக்கிட்டலாம் வச்சு பூஜை பண்ணி கொடுப்பேன். அது மாதிரி தான் இருக்கும். ஏடிஎம் கார்டோட மிஸ் பண்ணிட்டாரு. 1 மந்த் ஆச்சு. 1 மந்த் ஆகுதுல்ல, ஒரு மாதம் ஆச்சு.
ஆயிடுச்சு.
பர்ஸே இல்லாமல் தான் என்னால் முடிஞ்சது ஒரு சின்ன gift. Happy Valentine Day.
Happy Valentine's Day.
Happy Valentine's Day.
இந்தாங்க, இது ஃபேஸ் வாஷ்.
இது ஓ சூப்பர்.
நம்ம 2 டைம் போட்டு ரிட்டர்ன் போச்சா, அதுக்கடுத்து திருப்பி நான் வந்து போட்டு வாங்கி வச்சுருக்கேன்.
ம்,
இது ரெண்டுமே வந்து 3 நாள் மேலே ஆச்சு.
thank you.
Thanks எல்லாம் சொல்லக்கூடாது.
நான் உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கிறேனே.
என்ன கிஃப்ட்டு? இது என்ன ட்விஸ்டாக இருக்கே? நான் மட்டும் தானே வாங்கி வச்சிருக்கேன்னு நினச்சேன், நீங்கள் என்ன வாங்குனீங்க?
வெயிட்,
இது கொஞ்சம் எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, கொஞ்சம் கழட்டிட்டுமா? எங்கே வெளில போகிறீங்க?
வரேன் வரேன்.
என்ன வெளியில போகிறீங்க? என்னவா இருக்கும்னு தெரியலையே, இதை கழட்டிடுறேன். என்னது இது பேக் எல்லாம்ப்பா?
Wait wait.
இது கழட்டணும்.
ஃபஸ்ட்டு பூ
ஃபஸ்ட்டு பூ. Thank you thank you.
பாருங்க பிரிச்சு.
ஓகே, நான் 2 ரோஸ் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்க, நான் உங்களுக்கு ஒரு ரோஸ் கொடுத்துட்றேன்.
அவங்கள பாரு.
என் பொண்ணு I love you. இந்தாங்க, I love you so much.
ம், thank you.
இவ்வளோதாங்க லைஃப்ன்றதே, இவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை.
Gift பிரிச்சு பாருங்க.
பெரிய பெரிய விஷயங்களை ஆசைப்படுறதோ சின்ன சின்ன விஷயந்தாங்க. இது பிடிக்க சொல்லலாம். அப்பா என்ன வாங்கியிருக்கான்னு பார்க்கலாம்.
இந்தாடாமா முழுக்கிட்டு போத.
ஏய்
எப்படி இருக்கு?
Super super. ஏன் ஹேண்ட்பேக்கு
ஹேண்ட்பேக் இல்லைல்ல, அதான்.
இருக்கு என்கிட்ட வந்து சின்னது இருக்கு, பெருசு வந்து அது அருந்துருச்சு, அதனால போல. ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு.
எனக்கு ஹேண்ட்பேக் யூசேஜ் கம்மி தாங்க இப்போதைக்கு. ஏன்னா வெளில போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். என்கிட்ட இருக்குது 3 4 ஹேண்ட்பேக்கு. அதில் ஒன்று வந்து அறுந்துருச்சு, அதனால வாங்கி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். இதுவும் சூப்பராக நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலும் பார்த்தீங்களா, இதுதாங்க love. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்களா, மணியை சேவ் பண்ணி வைக்கிறது வேலெட். அதே மாதிரி லேடிஸ் வைக்கிறது வெளில போகும்போது பணத்தை எதில் வைப்போம்? இப்போ இது மாதிரியே ஹேண்ட்பேக்கில் தானே வைப்போம். ரெண்டு பேருக்கும் அதே மைண்ட் திங்கிங்கோட வந்திருக்கு பார்த்தியா? இதுதான் ட்ரூ love. அதே மாதிரி நீங்களும் உங்கள் அப்பா அம்மாவை, அண்ணன் தங்கச்சியை எல்லாரையுமே love பண்ணுங்க, உண்மையாக love பண்ணுங்க. சுவாரஸ்யமாக இருக்கும் வாழ்க்கை. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Bye friends.